இப்போ பாருங்கள், இது ஒரு பிரபல நாளிதழ். அதாவது இந்த நாளிதழில் இன்றைக்கி மட்டும் முப்பத்தி ரெண்டு பக்கம் வந்து பேப்பர் அச்சிட்டு இருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு பேப்பரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு சம்திங் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஒன்று. இன்னும் ஒன்று, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதாவது இந்த திரைத்துறை சார்ந்த விளம்பரங்கள் வந்து தவறாக போட்டுக்கிட்டு இருக்காங்க, எக்ஸாக்டான தகவல்கள் இல்லை அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருந்தோம். பார்த்தீங்களா, இத்தனை பேப்பர் அடிச்சிருக்கிறாங்க. நாகர்கோயிலில் என்னென்ன படம் ஓடுங்கிற ஒரு எக்ஸாக்டு டீட்டெயில் வந்து இதில் கொடுக்கல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, goat படம் இன்னும் நாகர்கோயிலில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே எந்த ஒரு goat சார்ந்த விளம்பரமும் இங்கே இடம் பெறலை. நாகர்கோயிலில் ஓடுற படத்துக்கு விளம்பரம் இல்லை, ஓடாத படத்துக்கு, அதாவது இங்கே நாகர்கோயிலில் ஓடாத படத்துக்கு விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயங்கிறது சரியாக தெரில. நம்ம வந்து நிறைய பேருக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுப்போம் தேட்டருக்கு போகிறவங்களுக்கு. ஸோ நேற்றுக்கு அப்படி வர்றவங்க வந்து ஒருத்தங்க, ப்ரோ என்ன ஓடலையா அப்படின்ட்டு, நான் இல்லையே ஓடுது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்துக்கு வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்களும் எனக்கும் கொஞ்சம் டிபேட் வார்த்தைகள் போச்சு. ஸோ என்னென்னா, இத்தனை பேஜில் பிரிண்ட் பண்ணுறீங்க, சரியான தகவல்களை பிரிண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் இப்படி பொய்யான ஒரு இல்லை இருக்கிறத இல்லாத மாதிரியும் இல்லாததை இருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து நியூஸ் போடும்போது உங்கள் மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் வருது. ஏற்கனவே ஒரு காரணத்தில் செத்துருப்பான், இங்கே என்னடானா வயிற்றுவலியில் செத்தான், தீராத கடன் வலியில் செத்தாக, அப்புறம் வந்து மன வேதனையில் செத்தாக, இப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் ரிப்பீட்டடாக வரும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ப முடியாத மாதிரி இருக்கும். அதனாலே இந்த பேப்பரில் வந்து ஹெட்லைன்ஸ் படிக்கிறதோடு நிப்பாட்டிட்டேன் கொஞ்சம் வருஷமாகவே. நான் படித்து என்னடா ஆக போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனாலும் வந்து சொல்லணும் சொல்லணும்னு தோணிகிட்டு இருந்து இப்போது இது இந்த ஒரு வருஷமாக மட்டும் நடக்கலை, ரொம்ப வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. எனக்கு நான் பேப்பர் படிக்க தெரிஞ்ச காலத்தில் இருந்து இதே தவறு தான் இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதை ஒன்று கொஞ்சம் கவனிக்கணும் தின தந்தி. எனக்கு மட்டும் தான் அந்த தப்பு கண்ணில் பட்டுச்சா, இல்லை உங்களுக்கும் இதே மாதிரி நீங்களும் நினச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சம்மந்தப்பட்டவங்க இதை வந்து பார்க்கணும், பார்த்துட்டு இந்த மாதிரி தப்பு இனிமேல் நடக்காத மாதிரி பார்க்கணும். நன்றி.